ஓம் நேனமூர்த்தீஸ்வர சமேத முத்தாரமனையை போட்டி அனைவருக்கும் வணக்கம் அனுபவம் மற்றும் மர்மாவுக்கு ஜோதி சந்திரகுமார் முத்தாரமன் பேசுறேன் இந்த பதிவுல வந்து பனிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து இந்த உண்டான இறைவன் நம்ம வணங்கக்கூடிய தெய்வங்கள் எப்படி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு வேணுங்கிற விஷயங்களையும் உங்களுக்கு வேணுங்கிற வரங்களையும் கொடுப்பாங்க அப்படிங்கறத தெளிவா சொல்றேன் நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையா பாருங்க ஸ்கிப் பண்ணா பாருங்க தொடர்ச்சியா பாருங்க சரி காலதேவ கணக்குப்படி பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் மனு சொல்லக்கூடிய தனுசு ராசி தான் இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் நம்ம எந்த ஒரு கோவிலுக்கு நீ வழிபாடு செய்ய போனாலும் சரி அங்கே காலதேவ கணக்குப்படி ஒன்பதாம் இடம் தனுசு ராசி இயங்கி கொண்டே இருக்கும் ஏன்னா தான் கோவில் சம்பந்தப்பட்ட ஸ்தானத்துக்கு கோவில் சம்பந்தப்பட்ட ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஸ்தானத்துக்கு தனுசு தனுசு ராசி தான் அதிபதியா வர்றாரு அப்ப அந்த தனுசு ராசி அதிபதி உங்கள் ஜாதகத்தில் மேச முதல் பனிரெண்டு ராசியில வந்து எந்த எந்த ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் இறைவனை நீங்கள் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் எல்லாருமே கோவிலுக்கு போறோம் எல்லாருக்குமே கண்டிப்பாக வருது என்னன்னு கொஞ்சம் ஆழமா யோசிக்கும் போது என் தாய் முத்தாரமன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை தெளிவா ஒளிவு மறைவு இல்லாம சொல்லிடுறேன் சரிங்களா சரி இப்போ தனுசு ராசி அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா காலதேவனுக்கு ஒன்பதாம் இடம் உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தானம் அதாவது இறைவனுக்கு உண்டான ஸ்தானம் சொல்லிட்டோம் அந்த இறைவன் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கிறாரா யோகத்தை கொடுப்பாரா மானத்தை கொடுப்பாரா அல்லது காசு பணம் போராத கொடுப்பாரா அப்படிங்கிறதுக்கு வந்து விடை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இறைவன் கோவிலுக்கு போறதுனால வந்து நமக்கு பிரச்சனை வருது அது உண்மை சரியா எல்லாருக்குமே வந்து யோகம் கிடையாது பிரச்சனை வருது ஆனால் நம்ம நம்ம போய் சரியான முறையில் வழிபாடு செய்யறோமா அப்படிங்கறதான் இப்ப கேள்வி இறைவன் திருமேனியில் அதாவது இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் என்று சொல்லக்கூடிய நம்ம வழங்கக்கூடிய தெய்வங்கள் வந்து இறைவன் திருமேனியாக வந்து கருவறையில் இருக்கிறாங்கல்ல அந்த கருவறையில இருக்கிற அந்த இறைவனை நீங்கள் எந்த பகுதியை பார்த்து வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு வந்து யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறதான் இந்த விஷயம் உங்களுக்கு உண்டான அந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் சரிங்களா உங்கள் ஜாதகத்தில் என காலதேவருக்கு அவர் ஒன்பதாம் அதிபதி ஆனால் அவர் உங்கள் ஜாதகத்தில் என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரு நல்ல விஷயத்துக்கா கெட்ட விஷயத்துக்கா இல்ல கடனை கொடுக்கறதுக்கா கடனை அடைக்கிறதுக்கா இல்ல குடும்பத்தோட வாழ்றதுக்கா இல்ல குடும்பத்தோட பிரச்சனை சந்திக்கிறக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல இந்த அமைப்புல வந்து அந்த பிரபஞ்சத்துக்குண்டான இறைவன் சொல்லி குரு பகவான் உங்கள் ஜாதகத்துல வந்து எந்த ராசியில இருக்கிறாரோ அந்த ராசி அந்த இறைவன் திருமேனி என்ன பகுதியா வருதோ அந்த பகுதியை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுதுதான் உங்களுக்கு வந்து யோகம் வரும் ஒட்டுமொத்த இறைவனையும் நீங்க பார்த்து வழிபாடு செய்யும் போது வந்து இறைவன் அங்கே உங்களுக்கு காட்சி கொடுப்பான் சரிங்களா வரம் கொடுப்பான் கண்டிப்பா கொடுப்பான் சரி மகன் நம்மளை வழிபாடு செய்யறான் மகன் வழிபாடு செய்யறான் குடுப்போன்னு கொடுப்பான் ஆனால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு அந்த அந்த கொடுக்குற வரங்களை வாங்கி உங்களுக்கு கொடுக்கணும் ஏன்னா அவர் பிரபஞ்சத்துக்கே அவருக்கு அவர் வந்து எல்லாரும் யாரு பே கேட்டாலும் கொடுப்பாரு ஏன்னா அவர் வந்து சிஎம் பி எம் மாதிரி சரிங்களா யாரு பே கேட்டாலும் தாரம்பார் ஆனா அங்கே உங்களுக்கு உங்க ஊர்ல இருக்கிற தாசில்தார் கலெக்டர் இப்படி சொல்றோம்ல அந்த பஞ்சாயத்து தலைவர் இவங்களாம் வாங்கி ஜாதத்தில் இருக்க குரு அவர் வந்து பிரபஞ்சத்துக்கு உங்கள் ஜாதக குரு தனுசு ராசி அதிபதி உங்கள் இருக்கிற தனுசு ராசி அதிபதி அவர் வந்து எந்த எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் வழியாகத்தான் உங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சத்தில் அந்த இறைவன் கொடுக்கிறதுக்கு உண்டான வரங்கள் உங்களை தேடி வரும் அப்படியே உணர்ந்தது என் தாய் முத்தாரமன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் சரி இது மேசம் முதல் மீனவரை அவர் குரு பகவான் இருக்கிறார் ஆச்சுன்னா எப்படி எப்படி எந்த எந்த இறைவன் திருமணில வந்து எந்த பகுதியில் வந்து பார்த்து வழிபாடு செய்யணுங்கிற கணக்கு சொல்றேன் குரு பகவான் இருக்கும் நல்லா செக் பண்ணி பாருங்க உங்களுடைய பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கிறான்னு கேட்டீங்கன்னா பகுதியில் இருக்கிறார் நீங்கள் எந்த தெய்வத்தை பார்த்து வழிபாடு செஞ்சாலும் சரி சாரி எந்த தெய்வத்தை பார்த்து நீங்க வழிபாடு செஞ்சாலும் சரி உங்கள் உங்களுக்கு பாக்கியத்தையும் உங்களுக்கு வந்து பொருளாதாரத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய இறைவனுக்கு உண்டான அந்த திருமேனில திருமேனியில் இறைவனுக்கு உண்டான பகுதி எது அப்படின்னு கேட்டீங்கன்னா இறைவனுடைய தொடைப்பகுதி அப்போ நீங்க வந்து தொடைப்பகுதியை பார்த்து வழிபாடு செய்துவிட்டு மேச ராசியில வந்து குரு பகவான் இருக்கும் காரணத்தினால் தலை தலைப்பகுதியை பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும் தலைக்கு மேல கீழம் வச்சிருக்கா சாமியெல்லாம் தலைவா கீழம் வச்சிருப்பாங்கல்ல அந்த கீழங்களை பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்போ உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதி குரு பகவான் இயங்குவார் பண்ணி பகவான் அவர் வந்து அஞ்சாம் வந்து சிம்ம ராசியை அதாவது அடிவயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்தை அடி அடிவயிற்கு மேல மார்பு பகுதிக்கு கீழே இதயம் இருக்கிற பகுதியை பார்க்கிறார் அப்போ இதயம் பகுதியை பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும் அங்கே இருக்கிறவர் ஏழாம் பார்வையால் வந்து துலாம் ராசியை பார்க்கிறார் அப்போ வந்து அடிமடி என்று சொல்லக்கூடிய பகுதியை பார்க்கிறார் அங்கேயும் பார்த்து நீங்க வழிபாடு செய்ய வேண்டும் அடுத்து வந்து ஒன்பதாம் பார்வையால் வந்து தன்னுடைய ஸ்தானத்தையே பார்க்கிறார் அதாவது காலதேவ கணக்கு படி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய அவர் தொலைப்பகுதியை பார்க்கிறார் மறுபடியும் நீங்கள் தொலைப்பகுதியை பார்த்து வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற இந்த குரு அதாவது நம்ம வணங்கக்கூடிய தெய்வங்கள் கண்டிப்பாக வரம் கொடுக்கும் அனுபவத்தில் உணர்ந்தது அடியேன் எனக்கு என் தாய் உணர்த்தியது மறுபடியும் மறுபடியும் நீங்க ஏன் என் தாய் உனக்கு உள்ள கொண்டு வர சின்ன இங்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது கொடுக்கிறது எல்லாமே என் தாய் முத்தாரணம் மட்டும்தான் எனக்கு கொடுக்கிறது சரிங்களா சில பேர் கேக்குறீங்க கொஞ்சம் சுருக்கமா சொல்லுங்க சுருக்கமா சொல்றதுக்கு எனக்கு வரவே இல்ல நான் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் ஒரு விஷயத்தை அது உங்களுக்கு கரெக்டா கொஞ்சம் இழுத்து சொல்றேன் இதை நீங்கள் தவறாக எடுத்துக்க வேண்டாம் சரிங்களா என்னோட எடுத்துக்கோங்க நான் சொல்ற விஷயத்த கொஞ்சம் உங்களுக்கு தெளிவா சொல்லணும் தான் ஒரு சில விஷயத்த கொஞ்சம் ஆழமா சொல்றேன் சரிங்களா சரி ரிஷபர் ராசியில வந்து குரு பகவான் இருக்கிறார் சின்ன நல்லா செக் பண்ணி பாருங்க உங்களுடைய உங்களுடைய ஸ்தானத்துக்கு அந்த தனுசு ராசி எட்டாம் இடமாக வேலை செய்யும் அடிமடி என்று சொல்லக்கூடிய சரிங்களா இறைவன் திருமணங்கள் வந்து நீங்கள் அடிமடியில தான் உங்களுக்கு வந்து குரு பகவான் இருக்கிறார் அந்த அந்த ஸ்தானம் அந்த அந்த உங்களுடைய கால காலதேவ கணக்குப்படி உங்களுடைய குரு பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த பிரபஞ்சத்துக்குள்ளான கடவுள் இருக்கக்கூடிய ஸ்தானம் வந்து அடிமடி என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் அப்போ நீங்கள் கோவிலுக்கு போனவனே அடிமடியை பார்த்து வழிபாடு செய்து விட்டு அவர் ரிஷப ராசியில் இருப்பதால் அது முகங்களை குறிக்கிற கொண்டான ஸ்தானம் முகத்தை குறிக்கிற ஸ்தானமா வரதுனால வந்து இறைவன் திருமேல வந்து முகத்தை பார்த்து வழிபாடு செய்யுங்கள் சரி முகத்தை பார்த்து வழிபாடு செஞ்சாச்சு அடுத்து அவருடைய ஐந்தாம் பார்வை ஏன்னா குரு பார்வை எங்கெங்க விழுதோ அந்த ஸ்தானம் வழியாக இறைவன் உங்களுக்கு காட்சி கொடுப்பான் பணம் கொடுப்பான் பொருளாதாரம் கொடுப்பான் நிம்மதி கொடுப்பான் சந்தோஷம் கொடுப்பான் இதுதான் உங்களுக்கு கருமா இப்படித்தான் கழிக்கும் கழிக்க முடியும் அப்ப ரிஷபராசில இருக்கிற குரு பகவான் நல்லா செக் பண்ணி பாருங்க தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் வந்து கன்னி ராசியை பார்க்கிறார் அது அடி வயிற்கு உண்டான ஸ்தானம் அப்போ அடி வயிறை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படியே அந்த குரு பகவான் பார்வை வந்து தன்னுடைய ஏழாம் பார்வையால் வந்து விச்சிகத்தை பார்க்கிறார் அங்கேயும் பாருங்க அது வந்து பாத்தீங்கன்னா அந்த இடமும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மர்ம உற்பத்தி அதாவது அடிமணி சம்பந்தப்பட்ட அமைப்பு வந்துருது அப்ப காலதேவ கணக்குப்படி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடமாக வரும் அந்த தனுசு ராசி சரிங்களா உங்களுக்கு எட்டாம் இடமாக வரும் தனுசு ராசி காலதேவ கணக்கு தொடை பகுதி பிடிக்கிற ராசி நல்லா செக் பண்ணி குரு பகவான் இடமே குரு பகவான் அடிவயிறு அடிமடி அதே சமயத்துல துடைப்பகுதி அவருடைய ஒன்பதாம் பார்வை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கும்ப ராசியில லெவலும் சரிங்களா மகர ராசியில லெவலும் மகர ராசி அப்படிங்கிறது முட்டுப்பகுதி அப்ப உங்களுக்கு உண்டான இறைவன் எங்கே இருக்கிறான் இறைவன் இருக்கும் ஸ்தானம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தொடைப்பகுதி அதுவே வந்து பாத்தீங்கன்னா காலதேவனுக்கு தொலைப்பகுதி உங்களுக்கு வந்து அடிமடி சம்பந்தப்பட்டது அவர் பார்க்கும் பார்வை விழும் இடம் எல்லாமே வந்து முட்டு பகுதிக்கு மேலேயும் சரிங்களா அடி வயிற்றுக்கு கீழே தான் உங்களுடைய குரு பகவானுடைய பார்வை எல்லாமே இருக்கிறது அப்ப அந்த இடங்களை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்வது மிகப்பெரிய யோகம் அப்பதான் வரம் கிடைக்கும் அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா மிதுன ராசி மிதுனம் ராசியில பிறந்து அவங்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பாருங்க காலதேவ கணக்குப்படி வந்து பாத்தீங்கன்னா மூணாம் இடம் உங்கள் ராசி உங்களுக்கு வந்து மிதனராசியை பிறந்திருக்கிறீங்க கழுத்து பகுதியை உண்டான ராசி குறிக்கிற கைகளை உண்டான ராசி அப்போ உங்களுக்கு வந்து இறைவன் எங்கே இருக்கிறான் உங்களுடைய குரு பகவான் வந்து குரு பகவான் வந்து கலதேவ கணக்கடி தொலைப்பகுதியிலையும் அவரே வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய அடிவயிர் சம்பந்தப்பட்ட இடங்கள்லாம் அவர் பார்த்துட்டு இருக்கிறாரு அப்போ அடிவயிறு மற்றும் தொலைப்பகுதியிலையும் அவர் கை அவர் வந்து உங்க ராசியில உட்கார்ந்து பாக்குறதுனால வந்து தோள்பட்டை பகுதியிலையும் கைகள் சம்பந்தப்பட்ட அமைப்பு இருக்கிறதுனால நீங்கள் கைகளை பார்த்து வழிபாடு செய்துவிட்டு அடிமடி சம்பந்தப்பட்ட இடங்களை பார்த்து வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு அது யோகமாக வேலை செய்யும் சரி அங்கே இருக்கிற குரு பகவான் பார்க்கிற இடங்களை பாருங்க துலாம் ராசி ஐந்தாம் பார்வையால் பார்க்கிறார் அதுவே அடி அடிவை அடி வைத்து கீழே உள்ள மர்ம பகுதி சம்பந்தப்பட்ட அடிமடி சம்பந்தப்பட்ட இடங்கள் சரிங்களா ஏழாம் இடமாக வந்து தொலைப்பகுதியை காலதேவனுக்கு தொலைப்பகுதி என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு வந்து தொலைப்பகுதிக்கு பகுதியை பார்க்கிறார் அப்போ அதை பார்த்து நீங்க வழிபாடு செய்யலாம் அடுத்து அவர் கும்ப ராசியை பார்க்கிறார் கும்பம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முட்டு பகுதிக்கு கீழே கரண்டை என்று சொல்லக்கூடிய கணுக்காலுக்கு மேலே இருக்கிற அந்த பகுதி இருக்கலாம் கால் பகுதியில் அந்த இடங்களை பார்வை செய்கிறார் அப்ப இந்தந்த இடங்கள்ல இருக்கிற தெய்வத்தை பார்த்து இந்தெந்த இடங்கள்ல இந்தெந்த உரு இறைவன் திருமணியில் இந்தெந்த இடங்கள்ல தான் உங்களுடைய குருவின் தன்மைகள் செயல்படும் அப்ப அந்த இடங்களை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யும் தான் யோகம் வழிபாடு செஞ்சா மட்டும் போதுமா சரி கோவில் ஒரு விபத்து கொடுக்கறாங்க பிரசாதம் சந்தனமோ குங்குமமோ என்ன பண்றீங்க வாங்கி கொண்டு போய் கோவில பூசிட்டு வந்து ஓரமா வச்சிருந்துருவீங்க அப்படி வச்சுட்டு வருவதற்கு பதிலாக குரு எங்கே இருக்கிறாரோ குரு பார்வை எங்கே விழுதோ அந்த ஸ்தானங்கள்ல இறைவன் சன்னியானன் கொடுக்குற அந்த பிரசாதங்களை நீங்க வேஸ்ட் பண்ணாம நீங்க வந்து நீர்லயோ தண்ணிலேயோ குழப்பி அல்லது வெறுமையாக போட்டு நீ தேர்ச்சிட்டு வரும்போது குரு பகவான் அழகாக உங்களுக்கு வரங்களை கடகராசி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பாருங்க காலதேவ கணக்குப்படி குரு பகவான் இருக்கிற இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னா இறைவனுடைய மார்பு பகுதி என்று சொல்லக்கூடிய இந்த மார்பு பகுதியில் வந்து இறைவன் இருக்கிறான் சரிங்களா அந்த இறைவன் வந்து உங்களுடைய ராசி மற்றும் லக்கணத்திற்கு அவர் ஆறாம் இடமாக வேலை செய்வார் ஆறாம் இடம் அடிவயிறு அப்போ உங்களுக்கு வந்து இறைவனுக்கு இறை உங்கள் ராசி லக்கணத்திற்கு இறைவனுக்கு உண்டான ஸ்தானமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா தான் இருக்கிறார் சரிங்களா அப்போ நீங்க இறைவனை அடிவயத்துல பகு அடி அடிவயிறு பகுதி பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும் இது காலதேவ கணக்குக்கு உங்களுடைய ராசிக்கு அந்த இறைவன் எங்க இருக்கிறான் கேட்டா மார்பகம் பகுதி இருக்கிறார் அப்போ மார்பு பகுதியை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும் அடுத்து அந்த குருவின் பார்வை அப்படியே கனெக்ட் பண்ணி பாருங்க கழகத்துல இருக்கிற குரு வந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் வந்து விற்சகத்தை பார்க்கிறார் விருச்சகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அடி அடி வயிற்றுக்கு கீழே அடிமடி என்று சொல்லக்கூடிய அதாவது மர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த தான் உங்க குரு பகவான் வந்து ஐந்தாம் பார்வையால் பார்க்கிறார் அப்போ நீங்கள் இறைவனை அடிமடியை பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும் அடுத்து வந்து குரு பகவான் தன் மகர ராசியை பார்க்கிறார் ஏழாம் பார்வையால் மகர ராசி அப்படிங்கிறது என்ன மகர ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முட்டுப்பகுதியை குறிக்கிறதுக்குண்டான அமைப்பு அப்போ இறைவன் வந்து பாத்தீங்கன்னா முட்டு பகுதியிலையும் வந்து பார்க்கறான் சரிங்களா அப்ப நீங்க பகுதியை பார்த்து நீங்க வழிபாடு செய்ய வேண்டும் அடுத்து இறைவன் வந்து தன் ஒன்பதாம் பார்வையால் காலதேவ கணக்குப்படி பன்னெண்டாம் இடம் நினைச்சு மீன ராசியை பார்க்கிறார் மீன ராசியின் தன்மை என்ன கால் பாதத்தை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி அப்போ கடைசியில் நீங்க இறைவன் கால் பாதத்தில் சரணம் அடையும் பொழுது உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும் இது மிதுன ராசியில பிறந்த அன்பர்களுக்கு சரிங்களா சாரி கடக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு உங்களுடைய இறைவன் உங்களுக்கு வந்து காலதேவ கணக்குப்படி இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவன் எங்கே இருக்கிறான் அப்படினா சின்ன இதயம் பகுதியை குடிக்கிற கொண்டான இடத்துல உட்கார்ந்துருக்கிறான் சாரி இறைவன் உட்கார்ந்துக்க இடம் வந்து காலதேவ கணக்குப்படி துணைப்பகுதி தான் ஆனால் உங்களுக்கு அந்த ஸ்தானம் இறைவனுக்கு இறைவன் உங்களுக்கு வந்து இறைவன் வந்து இருக்கிற ஸ்தானம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதயம் பகுதி குடிக்க கூடாத இடத்துல இடம் தான் இறைவனுக்கு உண்டான ஸ்தானமா வருது காலதேவ கணக்குப்படி அது தொலைப்பகுதி உங்களுக்கு அது வந்து இதயத்துக்கு உண்டான பகுதியா வருது அப்போ இதயம் சம்பந்தப்பட்ட இடங்கள் அப்படிங்கிறது கணக்கு பண்ணிக்கங்க அப்போ இறைவனை நீங்க எங்க போய் வழிபாடு செஞ்சாலும் சரி நம்மளுக்கு இதயம் எங்க இருக்கோ அதே மாதிரி தானே இறைவனுக்கு இருக்க போகுது அந்த இதயம் இருக்கிற பகுதியை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யுங்கள் ஆனால் குரு பகவான் காலதேவனுக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் இருப்பதால் சிம்ம ராசியும் இதயம் சம்பந்தப்பட்ட ராசி சரிங்களா அப்போ நீங்கள் வந்து சிம்ம ராசியும் இதயம் சம்பந்தப்பட்ட ராசி சூரியன் அப்படிங்கிறது தலை சரிங்களா அப்போ நீங்க வந்து இதயத்தை பார்த்து நீங்கள் வழிபாடு இதய இதயம் பகுதியை பார்த்து வழிபாடு செய்யும் பொழுது காலதேவ கணக்குப்படி தொலைப்பகுதியும் உங்கள் ராசிக்கு குரு பகவானுக்கு ராசி வந்து தொலைப்பகுதியாக தொலைப்பகுதினு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் இதயம் பகுதியாக வருவதால் அந்த இரண்டையும் பார்த்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும் அடுத்து குருவின் பார்வை கரெக்டா பாருங்க தொடைப்பகுதியிலேயே விழுது காலதேவ கணக்கு தொலைப்பகுதி உங்களுடைய உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா அது வந்து இதயம் சம்பந்தப்பட்ட பகுதியா வந்துடுது அதையும் பார்த்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும் அடுத்து குருவின் பார்வை வந்து தன் ஏழாம் பார்வையால் வந்து கும்ப ராசியை பார்க்கிறார் கும்பம் அப்படிங்கிறது என்ன முட்டு பகுதிக்கு கீழே கணுக்காலுக்கு மேலே என்று சொல்லக்கூடிய அந்த பகுதி அப்ப இறைவனுடைய திருமேனியில வந்து கணுக்கால் பகுதிக்கு மேலே முட்டு பகுதி கீழே உள்ள பகுதியை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அங்கே இறைவன் உங்களுக்கு வந்து காலதெய்வ கணக்குப்படி பார்க்கும்போது அந்த இறைவன் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வர கொடுப்பாங்க அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் அவர் மேசத்தை பார்க்கிறார் மேசம் அப்படிங்கிறது என்ன தலைப்பகுதி குறிக்கிறதுக்கு உண்டான இடம் அப்போ நீங்கள் வந்து தலைப்பகுதியை பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும் சிம்மம்னால் தலைவர் தலைமை தலைமை பொறுப்பு அப்போ உங்க ராசி லக்கணத்திற்கு இப்படி நீங்கள் வழிபாடு பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து வரக்கூடிய எதுவாயிருந்தாலும் அரசு வேலை இப்படி எல்லா விஷயமும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் சரிங்களா சரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கண்ணீர் ராசி கன்னி லக்கணம் சரி கண்ணீர் ராசி கன்னி லக்கணத்துக்கு வந்து நீங்கள் எப்படி வழிபாடு செய்யலாம் இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் உங்களுக்கு யார் அவரே வந்து பாத்தீங்கன்னா நாலாம் அதிபதியா வர்றாரு கேந்திராதிபதி பாதகாதிபதியா வந்துடுறாரு அப்ப காலதேவ கணக்குப்படியே உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சாதகமாக இல்லை சரி எப்படி நீங்க வழிபாடு செஞ்சால் அதை சாதகமா கொண்டு வரலாம் ஏன்னா இதே வழிபாடு மூலமா தானே எதையும் சாதிக்க முடியும் எப்படி கொண்டு வரலாம்னு கேட்டீங்கன்னா கண்ணீர் ராசி அப்படிங்கிறது காலதேவ கணக்குப்படி சரிங்களா காலதேவ கணக்குப்படி கன்னீராசில குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பாருங்க உங்கள் குரு நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய மார்கு பகுதிக்கும் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய அடி வயிறு அடி வயிறு சம்பந்தப்பட்ட ஸ்தானத்துக்கும் அவர் அதிபதியாக வந்து காலதேவ கணக்குப்படி அவர் அவர் வந்து அடி வயிற்றிலே கூடியிருக்கிறார் அப்போ நீங்க கோவிலுக்கு போன உடனே நீங்க வந்து இறைவனை வந்து மார்பு பகுதியை பார்த்து வழிபாடு செய்து விட்டு அடி வயிறு என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தை பார்த்து வழிபாடு செய்து விட்டு நீங்க வந்து மரும உறுப்பு சம்பந்தப்பட்ட இடங்கள் எல்லாமே நீங்க வழிபாடு செய்யலாம் அதே சமயத்துல நீங்க வந்து இறைவனுக்கு மறைக்கப்பட்ட பகுதிகள் எல்லாமே உங்களுக்கு யோகம் நல்லா கேட்டுக்கங்க இறைவனுக்கு மறைக்கப்பட்ட பகுதி எல்லாமே உங்களுக்கு யோகம் மார்பகம் பகுதி அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அடிமடி சொல்லக்கூடிய ஸ்தானங்கள் குரு பகவான் தன் ஏழாம் பார்வையால் வந்து கால் பாதம் என்று சொல்லக்கூடிய மீனராசியை பார்க்கிறார் பாத்தீங்கன்னா கால் பாதத்திலே நீங்கள் வழிபாடு செய்வதும் அதே சமயத்துல அங்கே இருக்கிற குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் வந்து காலதேவ கணக்குப்படி இரண்டாம் இடத்தையும் உங்கள் ராசி இலக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தையும் பார்வை செய்கிறார் அப்ப கணக்கு என்ன நீங்கள் இறைவனை வந்து திருமுகத்தை பார்த்து அல்லாக்கா நீ வழிபாடு செய்யும் பொழுது இவ்வளவு ஸ்தானத்தையும் பார்த்து வழிபாடு செய்து விட்டு அப்படியே திருமுகத்தையும் பார்த்து வழிபாடு செஞ்சீங்கன்னா காலதேவ கணக்குப்படி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய விஷயங்களே அந்த இறைவன் உங்களுக்கு அருள்வான் அப்போ மேசம் முதல் மீனவரை நான் சொல்லலாம் தான் கணக்கு எடுத்தேன் டைம் எப்பயுமே பதினஞ்சு நிமிஷம் தாண்டி போயிட்டு இனியும் நீங்கள் பார்க்கறதுக்கு யோசிப்பீங்க அதனால இந்த எதுவும் பட்டு அடுத்த தொடர்ச்சி அடுத்த வீடியோ தர்றேன் அப்போ கன்னி மேசம் முதல் கன்னி ராசி வரை நீங்கள் வந்து இறைவனுக்கு உண்டான ஸ்தானம் என்ன இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான உண்டான ஸ்தானம் என்ன இந்த பிரபஞ்சத்துக்கு எப்படி வழிபாடு செய்யணும் உங்கள் ராசியில் கண்ணி வரை இருக்கும் பொழுது குரு பகவான் பொழுது நீங்கள் எப்படி வழிபாடு செய்தால் ஜெயிக்க முடியுங்க நான் சொல்லிட்டேன் இதை நீங்க ரெகுலராக நீங்க எடுக்கும்போது என்ன ஆகும்னா அங்கே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை இந்த பிரபஞ்சம் தங்கு தடை இல்லாமல் தருவதற்கு இந்த இறைவன் அருள்வான் நம்ம வந்து ஒரு ஆலமரத்துல குழி குடி இருக்கிறோம்னு வைங்களா நம்ம ஒரு பறவையாக இருக்கிறோம் ஒரு ஆலமரத்துல நம்ம குழி இருக்கோம் பிரபஞ்சம் சொல்லக்கூடிய ஆழமரத்தில் குழி இருக்கிறோம் எந்த கிளையில் உட்கார வேண்டும் அந்த கிளையில தான் நம்ம உட்காரனா உட்கார முடியும் மற்ற கிளை பார்த்தா கிளை முறிஞ்சு போகும் சரி அந்த மரத்துல இருக்க ஆழம் பழத்தை தான் சாப்பிட முடியுமா வாய்ப்பு இல்லை அதை திங்குறதுக்கும் சில குருவிகள் வரும் அப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கணும் எதை பார்த்து வழிபாடு செய்யணும் எதை உணவாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம தானே டிசைட் பண்ணி நம்ம செஞ்சுட்டு இருக்கோம்ல இது பிரபஞ்சம் நம்மளுக்கு ஏற்கனவே கொடுத்த விஷயம்தான் இறைவன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இறைவன் திருமணி வந்து காலதேவ கணக்குப்படி பிரபஞ்சமா பார்த்து அந்த பிரபஞ்சத்துல உங்களுக்கு உண்டான குரு பிரபஞ்சத்துக்கு உண்டான குரு எங்கே இருக்கிறார் உங்களுக்கு உண்டான குரு உங்க ஜாதத்துல குரு எங்கே இருக்கிறார் அழகா நீங்க துல்லியமா பார்த்து நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா இறைவன்ல கிடைக்கக்கூடிய வரங்கள் வந்து உங்களுக்கு தங்கு தடை இல்லாமல் வரும் அப்ப இதுல வந்து பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருந்தா வேலை செய்யாதான் நீங்க கேட்பீங்க இதுல பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருந்தாலும் பிரபஞ்சத்துக்கு உண்டான அமைப்பை நீங்கள் கரெக்டாக கையில பிடிக்கும் பொழுது என்னாகும்னா அந்த இறைவன் வந்து ஒரு நாள் பிரச்சனை கொடுத்தாலும் மறுநாள் நிவர்த்தி கொடுப்பான் ஏன்னா கொடுக்கறதும் அவனே கொடு கருமாவை கொடுத்ததும் அவனே அதை அழிக்கிறதும் அவனே அவனின்றி ஒரு அணு அசையாதான்னு சொல்றாங்கல்ல அதுதான் உண்மை அப்போ இறைவனை நீங்கள் இப்படி வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் ஜாதக கூறு அப்படியே வேலை செய்து கொண்டே இருப்பார் உங்கள் ஜாதக குரு வேலை செஞ்சால் மட்டும்தான் இறைவன் கொடுக்கக்கூடிய அந்த வரங்களை உங்கள் ஜாதக குரு வாங்கி உங்களுக்கு கொடுப்பார் ஜாதகராகிய குரு நீங்களே அதை அனுபவிக்க முடியும் இதுதான் உண்மை இதுதான் சத்தியம் அடுத்த வீடியோல வந்து துலாம் ராசியிலிருந்து மீனம் ராசி வர உள்ள அவர்களுக்கு வந்து அடுத்த வீடியோல கொடுக்குறேன் சரிங்களா சரி எல்லோருக்கும் என் தாய் முத்தாரமாக அருள் பரிபிரமா கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்